சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150-வது பிறந்த நாளை முன்னிட்டு எனது இளைய பாரதம் சார்பில் ஒற்றுமை பேரணி திருப்பூரில் நடைபெற்றது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்போது காணலாம்.
இந்தியாவின் முதல் துணை பிரதமர், இரும்பு மனிதர் என்று போற்றப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150-வது பிறந்த தினம் ஆண்டுதோறும் அக்டோபர் 31ஆம் தேதி தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படுகிறது. திருப்பூரில் உள்ள எனது இளைய பாரதம் சார்பில் தீரன் மகளிர் கலைக்கல்லூரியில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கல்லூரி மாணவர்கள் பலர் கலந்து கொண்டு ஒற்றுமை குறித்த உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
வணக்கம், என்னோட பேர் நஸ்ரின் பானு. நான் தீரன் சின்னமலை மகளிர் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கேன். எங்களோட கல்லூரியும் மேரா யுவா பாரத் சேர்ந்து ஒரு ஒற்றுமை பேரணிக்காக நாங்கள் போயிருந்தோம். ஒற்றுமையால் நம்ம விடுதலைக்காக போராடின தலைவர்களான சர்தார் வல்லபாய் பட்டேலோட 150வது பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் ஒற்றுமை பேரணி போயிருந்தோம். ஒற்றுமையினால் விடுதலைக்காக போராடின அவரை பற்றி நாங்கள் வந்துட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினோம். இதை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் கல்லூரிக்கும் மேரா யுவா பாரத்க்கும் நன்றி.
பின்னர் 300 மாணவிகள் கலந்து கொண்டு திருப்பூர் மங்களம் நால் ரோடு பகுதியிலிருந்து காவல் நிலையம் வரையில் பதாகைகள் ஏந்தி ஒற்றுமையை வலியுறுத்தி பேரணியாக சென்றனர். இதில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மாவட்ட இளையோர் அலுவலர் ஜோயல் பிரபாகர், இளையோர் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ராஜேந்திரன், கல்லூரி முதல்வர்கள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், என்னோட பேர் என் பிரின்சி. நான் தீரன் சின்னமலை காலேஜில் செகண்ட் இயர் மைக்ரோபயாலஜி படிச்சுட்ருக்கிறேன். நாங்களும் மைபாரத்தும் சேர்ந்து ஒற்றுமை பேரணி போனோம். அந்த பேரணியால் எங்களுக்கு வந்துட்டு ஒற்றுமையை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஒற்றுமையை ஏற்படுத்தினது வந்துட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல். அவரோட பிறந்தநாளை முன்னிட்டு அவரை நினைவு கூறுற விதமாக நாங்கள் போனோம். இதில் போனதுனால, இந்த ஒற்றுமையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுனாலையும் இந்த பேரணியில் கலந்துக்கிட்டதுனாலையும் எங்களுக்கு பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது.
திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரீஷ்.